ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வளர்ந்து வந்தாலும், மேலோங்கி நம்ம வந்தாலும், இதில் நடக்கிய லீக்கேஜுகளை கண்டுபிடிக்க ஒரு சிஸ்டங்கள், ஒரு வழிமுறைகள் இல்லாமல் போகிறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னு சொன்னால், நம்ம படித்தவங்க நிறைய படித்து படித்து அடுத்தடுத்த கண்ட்ரிகளில் நம்ம வேலைக்கு தான் போகிறோமே தவிர, நம்ம கண்ட்ரியில் ஒரு தவறுதல் நடக்கும்போது, அதுபோல் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனெல்லாம் நம்ம இந்தியாவில் வந்து 70 கோடி பேர் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறோம். இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால், வியூஸ் எல்லாம் கண்டிப்பாக என்ன செய்யும், யூடியூப்பில் நீங்கள் ப்ரோக்ராம் போட்டிங்களா, உங்களுடைய ப்ரோக்ராம் வந்து நல்ல பயனுள்ள முறையில் மக்கள் இருந்ததுன்னா நல்ல வியூஸ் போகும். அதே போல் நிறைய சப்ஸ்கிரைபர் ஒரு நாளத்திலே வேணும்னா என்ன செய்கிறோம், 1000 சப்ஸ்கிரைபர் கூட ஒரு நாளையில் நம்மளால் என்ன செய்ய முடியும், எடுக்க முடியும். 70 கோடி மக்கள் பார்க்குறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன செய்யும், வியூஸ் நிறைய போகும், சப்ஸ்கிரைபரும் கூட்டிகிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம தொழில்நுட்பங்களில் இடையூறாட்டு பின்புறமாக இருந்து விளையாடுறவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி அதை வந்து அப்படியே தூக்கணும். அவங்கள கண்டுபிடிக்கக்குள்ள சிஸ்டங்கள் வந்துட்டுனா யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, தவறுகள் செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்க கஷ்டப்படுறதை அவங்கவுங்க கையில் என்ன செய்யணும், உழைப்பின் கூலி அவங்கவுங்க கைக்கு கிடைக்குங்க. அப்படி நம்ம ஒரு சிஸ்டங்கள் தொழில்நுட்பங்கள் எல்லாம் வளர்ச்சி பெறணும். இப்போ நான் பேசுகிறது போல் என்ன செய்ய முடியும், அதே போல் பேசுகிறது போல எல்லாம் சிஸ்டங்கள் வந்தாச்சு. போலீஸ் அதிகாரிகள் பேசுகிறது போல எல்லாம் பேசி வந்து மிரட்டுறது, அப்புறமாட்டு காசு பிடுங்குறது, அப்படி இப்படி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிற என்ன, அவங்களையெல்லாம் முறியடிக்கணும் பார்த்துடுங்க. அவங்க அப்படி பண்ணுறவங்கள நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்களிடம் பெரிய ஒரு தொகை அபராதம் விதிக்கணும். மேலும் தவறுகள் நடக்காமல் நம்ம என்ன செய்ய முடியும், பாதுகாக்க முடியும் நம்ம நாட்டையும் உலக நாடுகள். அப்படிப்பட்ட தொழில்நுட்பங்கள் தான் ஒரு வளர்ச்சியே தவிர, மற்றபடி இப்போ ஜிமெயில் ஐடி எல்லாம் ஃபோன் நம்பர் தெரிஞ்சோன்னா ஜிமெயில் ஐடியை ஹேக் பண்ணுறாங்கன்னு சொன்னால், அப்போ நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் என்ன செய்யலை, தொழில்நுட்பம் வந்து அவ்வளவு வளர்ச்சி அடையலை அப்படின்னு நாங்கள் அர்த்தம். இல்லைன்னா என்ன செய்யும், ஆண்ட்ராய்டு மொபைலில் எல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொன்னால் அதனுடைய நம்ம க்ரோம் ப்ரௌசரில் போகும்போது ட்ரான்ஸ்லேட் பண்ண எல்லா லாங்குவேஜும். அதனால என்ன செய்கிறாங்க, லாங்குவேஜ் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி எல்லா லாங்குவேஜ்லையும் கொடுக்குறதுனால அந்த களவு திருட்டுத்தன்மை என்ன செய்யுது, இப்போ வந்து மேலோங்கி வருகிறது. அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் இருந்தால் மட்டுமே என்ன செய்ய முடியும், நம்மளுடைய நாடுகளையும் உலக நாடுகளையும் காப்பாற்ற முடியும். படித்து படித்து என்னத்தை தான் படிக்கிறோன்னு தெரியலைங்க. இப்போ வர வர எனக்கு எல்லாம் யோசனை, தொழில்நுட்பங்கள் பெருகுது, நல்லது தான். ஆனால் அதனுடைய தீமைகளை வந்து அதை முறியடிக்க உள்ள சக்திகளை யாராலும் கண்டுபிடிக்கலைன்னு சொல்லும்போது ஒரு கொஸ்டின் மார்க்குங்க. அப்படின்னு சொன்னால் அந்த ஆண்ட்ராய்டு மொபைல் நம்ம யூஸ் பண்ணுறது வேண்டுமா வேண்டாமா அப்படி ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோங்க.